அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
போற்றி, இந்திரக்காயுமானாய் போற்றி போற்றி என்பவர்களே, இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த திருத்தலம் நாகை மாவட்டம் சீர்காழி வட்டம் கொள்ளிடத்தினுடைய கரையிலே பெரிய குத்தவக்கரை என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பெயர் ஸ்ரீ வீரனார் என்று சொல்லக்கூடிய திருப்பெயர் கொண்டு விளங்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயமானது பல ஆண்டு காலமாக இங்கே சிறிய அளவிலே இருந்தது. அந்த சிறிய அளவிலே இருந்த இந்த ஆலயத்தை பல கிராமவாசிகள் குலதெய்வமாகவும் கொண்டு வணங்கி கொண்டு வந்திருக்கின்றனர். அவர்கள் எல்லோரும் பெரும் முயற்சி செய்து பல ஆண்டுகளாக திருப்பணி செய்து இந்த ஆலயத்தை விரிவாக கட்டி சென்ற ஆண்டு ஆனி மாதத்திலே திருக்குட நீராட்டு திருவிழா செய்தனர். வீரனாருக்காக பெரிய திருமேனி அமைத்து அந்த திருக்குட நீராட்டு திருவிழாவானது சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இங்கே நடைபெறக்கூடிய விழா என்பது வருடாந்திர பெருவிழா என்று சொல்லக்கூடிய விழாவானது ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமையிலே அனைவரும் ஒன்று கூடி இந்த விழாவை எடுத்து செய்து கொண்டிருக்கின்றனர். பல ஆண்டுகளாக இந்த நடைபெறக்கூடிய இந்த விழாவிலே சாதாரணமாக இருந்த கிராம மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் விழாக்களை சிறப்புற செய்ய செய்ய தன்னுடைய வாழ்வு நிலையிலையும் ஒரு பெரிய உயர்ச்சியினையும் பெரிய சிறப்புகளை பெற்றதையும் அவர்கள் வாழ்வியலிலே பெற்றிருக்கக்கூடியதை நாம் இன்று பார்க்கின்றோம். இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய மற்றவர்களும் தொண்டு செய்யக்கூடியவர்களும் ஒவ்வொரு ஆண்டும் தங்களுடைய வளர்ச்சியை கண்டதையும் அவர்கள் தங்களுடைய வாழ்வியலிலே கண்டிருக்கின்றனர். அவ்வாறாக வேண்டுவார் வேண்டுவதே ஈவானாக, நாம் என்ன வேண்டுகின்றோமோ அந்த வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவனாகவும் எல்லையிலே காவலாகவும் எல்லோருக்கும் காவலாகவும் பல பேர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் குலதெய்வமாக விளங்கக்கூடிய பெரிய குத்தவக்கரை வீரனாராக இந்த பெருமான் இங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய சிறப்புகள் என்பது எல்லாவற்றையும் காக்க வேண்டும். மாணிக்கவாசக பெருமான் சொல்வார், ஏகாசமிட்ட இரடிகள் போகாமே ஆகாசம் காவல் என்று உந்தி பெற, அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பெற என்று சொல்லக்கூடிய வகையில இந்த ஊரை காக்க வேண்டும், இந்த நாட்டை காக்க வேண்டும், ஒவ்வொருவருடைய இல்லங்களையும் காக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய மனதைகளையும் காக்க வேண்டும். அதான் பெரிய முக்கியமான செயல். அதை காக்கக்கூடிய பெருமானாக இந்த வீரனார் வீற்றிருக்கின்றார். அவருடைய வேலையில நாம் காவலிலே சிறப்பாக இருந்தால்தான் நம்முடைய மற்ற பணியெல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்கின்ற வகையில நம்முடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் காக்கக்கூடிய பெருமானாக இங்கே வீரனார் வீற்றருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பெருமானுடைய வருடாந்திர பெருவிழா என்று சொல்லக்கூடிய விழா தான் இங்கே சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சில துளிகளிலே திருவீதி விழா என்று சொல்லக்கூடிய விழாவும் சிறப்பான முறையிலே இந்த கிராமவாசிகளுடைய ஒன்று கூடி ஊர் கூடி தேர்தெடுத்தால் தேர் நகரம் என்று சொல்லக்கூடிய வகையில எல்லோரும் ஒன்று கூடி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்போடு செய்யக்கூடிய விழாவானது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த திருவருளும் வீரனாருடைய திருவருளும் எல்லோருக்கும் பெற்றுய வேண்டுமாறு கிடைக்க வேண்டுமாறு வேண்டி வீரனாருடைய திருவடித்தாமரைகளை வணங்கி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.